சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கூட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். பெரிய உற்சாகத்தோடு எழுச்சியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும் என்கின்ற உறுதியோடு இங்கே வந்து நின்று கொண்டிருக்கின்றீர்கள். அதே நேரத்தில் நம்முடைய கோவை மாநகரம் கூட மாற வேண்டும், வேகம் எடுக்க வேண்டும், வளர்ச்சி பணிகள் அதிகமாக வளர வேண்டும், வேலை வாய்ப்புகள் புதிதாக உருவாக வேண்டும், உலகத்தினுடைய வரைபடத்திலே கோவையினுடைய நகரம் இருக்க வேண்டும் என்பதிலும் கூட நீங்கள் தீர்மானமாக இருக்கிறீர்கள். இன்னைக்கு முதல் கேள்வியை பொறுத்தவரை எதற்காக மோடி வர வேண்டும் நம் அனைவருக்கும் தெரியும். பத்தாண்டு காலம் நம்முடைய ஆட்சி எல்லோரும் பார்த்திருக்கின்றார்கள், நீங்களே அதற்கு ஒரு சாட்சி. ஏழை மக்கள், பெண்கள், இளைஞர்கள், விவசாய பெருமக்களை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக உலக நாடுகள் மத்தியில் வேகமாக வளரக்கூடிய ஒரு நாடாக மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட எட்டு சதவீத வளர்ச்சியில் இருக்கிறோம் தொடர்ந்து. அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஒரு அற்புதமான ஒரு நாட்டை நாம் பார்க்க இருக்கின்றோம், ஒரு இளமையான நாட்டை பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிரதமருடைய கனவு வளர்ந்த பாரதமாக மாற வேண்டும் என்று. வளர்ந்த பாரதமாக மாற வேண்டும் என்றால் நம் அனைவருக்கும் கூட தெரியும், ஒரு பெரும்பான்மையான அரசு அமைய வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. இந்த இந்தி கூட்டணியை போல இங்கொன்னு அங்கொன்னுமா சிதறி கிடக்கிறாங்க. இவர்களை வைத்து இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை இந்த நாடு எவ்வளவு கஷ்டப்பட்டதை மறுபடியும் நம்ம காண்பிக்க வேண்டும் என்று இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நமக்கு மோடி வேண்டும். அது மோடி நமக்கு சாதாரணமாக வேண்டாம், நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வலிமையாக வேண்டும். அதே நேரத்தில் மோடி அவர்கள் வலிமையாக வந்து அமரும் பொழுது உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையும் கூட கோயம்புத்தூரிலே வெற்றி பெற வேண்டும் என்பது உங்களுடைய வேள்வியாக இருக்கிறது. அதற்காக எல்லோருக்கும் கூட இந்த நேரத்தில் நான் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதர சகோதரர்களே, நம்முடைய கனவு கோயம்புத்தூருக்கு பெரிது. மோடி அவர்கள் இருக்கும் பொழுது இந்த பத்தாண்டு காலத்துல இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோயம்புத்தூருக்கும் கிடைத்தும் கூட சாதாரண அரசியல்வாதிகளாக எந்தவித ஒரு திட்டமும் இல்லாமல் கோயம்புத்தூர் நகரை பின்னோக்கி எடுத்து சென்றார்களோ தவிர முன்னோக்கி செல்லவில்லை. ஆனால் மோடி அவர்கள் இருக்கக்கூடிய இந்த மூன்றாவது ஐந்தாண்டு காலத்துல கோவை நகரனுடைய வளர்ச்சியை துரிதப்படுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. விமான நிலையத்திலிருந்து, ரயில்வே நிலையத்திலிருந்து, உள்கட்டமைப்பிலிருந்து, பால வசதி வசதிகள்ல இருந்து, ஒரு சாதாரண ரோடுங்க ஐயா, சாதாரண ரோடு இன்னைக்கு ஒரு நூறு மீட்டர் கோயம்புத்தூர்ல ஒரு குண்டு குழி இல்லாம நூறு மீட்டர் ஒரு மனிதனால கோயம்புத்தூர்ல போக முடியும்னா அது உலக சாதனையா இருக்கும். அந்த அளவுக்கு எங்கே பார்த்தாலும் கூட உள்கட்டமைப்பு என்பது மிக மிக மோசமா இருக்கு. எப்படிப்பட்ட ஊராக இருக்கக்கூடிய கோவை நகருக்கு இன்னைக்கு தண்ணீர் பஞ்சம் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. பதினைந்து நாட்கள் ஒரு முறை குடி தண்ணீர். அதெல்லாம் தாண்டி சுத்தத்துல பாருங்க, எங்கிருந்த கோயம்புத்தூர் இன்னைக்கு எங்க இருக்கு? நூத்தி எழுபத்தி ஆறாவது எங்கேயோ போயிருச்சுங்க. நாற்பது ஐம்பது இடத்துல இருந்தது. காரணம், வெறும் பன்னிரண்டு சதவீதம் மட்டும்தான் நம்முடைய குப்பைகள் தினமும் கூட அதை சேகரித்து திட மேலாண்மைக்கு வெறும் பன்னிரண்டு சதவீதம் போகுது. எண்பத்தி எட்டு சதவீத குப்பை சேர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த நகரம் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் குப்பையை சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, மாநகராட்சிக்கு எந்தவித அக்கறையும் கிடையாது. மேயராக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய கவுன்சிலராக இருக்கட்டும், அவருடைய வேலை என்பது கோயம்புத்தூரை பற்றி சிந்திப்பது இல்லை, அரசியல் செய்வதற்காக அமர்ந்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் தாண்டி இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள், வெளியூர்ல இருந்து அமைச்சர்கள் வர்றாங்க. கோயம்புத்தூருடைய இன்சார்ஜ் அமைச்சராக இருக்கிற வந்து இன்னைக்கு புலால் சிறையில் இருக்கிறாங்க. அவருடைய நோக்கம் கோயம்புத்தூர்ல இருந்து எப்படி வருமானத்தை பெருக்கலாம் என்பது மட்டும்தான் நோக்கமா இருக்கிறோமோ தவிர யாரும் இல்லை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் தெரியும், கோயம்புத்தூர் மக்கள் அவர்களுக்கு எதிராக இருக்கின்றார்கள். இன்னைக்கு ஸ்டாலின் சொல்றாரு, நான் கோயம்புத்தூருக்கு கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டி கொடுப்போம். கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டுறதுக்கு முன்னாடி ரோட்டை போட்டு கொடுங்க ஏன் தான் நான் கேட்கிறேன். கிரிக்கெட் ஸ்டேடியம்லாம் நாளை கட்டிக்கிறோம். அது கிரிக்கெட் ஸ்டேடியம் வேணும்னா பிசிசிஐ கேட்டு ஃபண்டு நாங்க வாங்கிட்டு வந்து தனியா கட்டி கொடுக்குறோம். ஒரு ரோடை உருப்படியா போடுங்க, ஒரு பஸ் ஸ்டாண்ட் உருப்படியா வைங்க, எங்க இருக்கக்கூடிய குப்பையை உருப்படியா கிளீன் பண்ணுங்க. அதை விட்டுட்டு யாரோ சொன்னாங்க, ரோட்ல நடக்க முடியாதவன் கூரை ஏறி ஆகாசத்துக்கு பூலோகத்துக்கு போகணும்னு என்னடாமா. அது போல் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கோயம்புத்தூருக்கு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டி கொடுக்கணும். கிரிக்கெட் ஸ்டேடியம் யாராச்சும் கேட்டோம் பண்ணாம இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இல்லாதப்ப இப்படித்தான் அவருடைய கனவு இருக்கு. ஏன்னா கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டணும்னா நாலாயிரம் கோடி அதுல கமிஷன் அடிக்கலாம் இல்லைங்க, நிறைய சிமெண்ட் கிமெண்ட்லாம் இருக்கு. அவருடைய சிந்தனையே அப்படித்தான் இருக்கும். அன்பு சகோதர சகோதரர்களால் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த முறை கோயம்புத்தூர் வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும். உங்களுடைய அன்பு ஆதரவும் எல்லோரும் இருக்க வேண்டும். நாம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தாமரை சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இளைஞர்கள் பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வந்திருக்கின்றார்கள். எல்லோரும் இங்க இருக்கிறீங்க. இது நம்முடைய நாடு, இதை மாற்றுவது நம்முடைய கடமை, மோடியோடு இருப்பதும் நம்முடைய தலையாய கடமை. ஆனால் மறந்து விடாதீர்கள், நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை, தாமரை, தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, காலையிலே வந்து காத்திருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு முன்பாக நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பாஸ்கர் அவர்கள் முன்னின்று கொண்டிருக்கின்றார்கள். வட்டக்கழக செயலாளர் சவுந்தரராஜன் அவர்கள், மாதவன் அவர்கள், ராஜா அவர்களும், நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள், தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் ரத்னசாமி அவர்கள்,